இன்றைக்கி நாம் ஓடு ஓடு சங்கிலி பார்க்க போகிறோம். அது எழுதியவர் சிற்பி பாலசுப்ரமணியன். இவர் பற்றிய குறிப்பு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதுக்கான ஹெட்டிங் எழுதிக்கோங்க. ஓடு ஓடு சங்கிலி ஓடு. கிராமத்தில் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடும்போது பல வகையான விளையாட்டுகளையும் பாடல்களும் பாடி மகிழ்வாங்க. ஓடு ஓடு சங்கிலி ஓடு ஓடு, காலை மிதிப்பேன் கையை மிதிப்பேன், ஓடு ஓடு என்று பாடிக்கொண்டு ஒருவரை ஒருவர் துரத்தி விளையாடுவாங்க. அம்மாவோட ஆளுமை பண்புகளை அருகிலிருந்து பார்த்த தன் பிள்ளை பருவத்து நினைவுகளை வெளிப்படுத்துகிற வகையில் ஓடு ஓடு சங்கிலிங்கிற தலைப்பில் கவிஞர் சிற்பி எழுதியிருக்கிறாரு. அடுத்து செகண்ட் ஹெட்டிங், அழியாத ஓவியம் அம்மா. அம்மா பற்றிய நினைவுகளும் நிகழ்வுகளும் குழந்தைகளோட மனசில் சித்திரம் போல பதிஞ்சிருக்கும். அன்னையோடு இருந்த பிள்ளை பருவத்து நினைவுகளை வேறு எந்த பருவ நினைவுகளாலும் அழிக்க முடியாது. கடந்துவிட்டால் திரும்ப பெற இயலாத நினைவுகளின் கருவூலகம் அம்மா. அடுத்த ஹெட்டிங், அம்மாவுக்கு ஆயுசு நூறு. வீடு காடுன்னு அனைத்து இடங்களிலும் வேலை செஞ்சாலும் உடல் வலிமை உடையவர்கள் பெண்கள். குடும்பம், உறவுகள் என அனைத்து நிலைகளில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொண்டாலும் மன வலிமை குன்றாதவர்கள் பெண்கள். அதனால் கிராமத்து பெண்களுக்கு ஆயுசு அதிகம். அந்த வகையில் பேரன் பேத்திகளின் திருமணத்தை பார்த்து அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கொஞ்சி மகிழ்ந்து ஆயுள் நிறைந்து வாழ்ந்த தன் அன்னையின் நினைவுகளை கூர்ந்து மகிழ்கிறார் கவிஞர். அம்மாவோட தோற்றப்பொலிவு கூறுறாரு. கொங்கு நாட்டு பெண்களுக்கு உரிய முகப்பொலிவு, வெற்றிலை கரைப்படைந்த பல்லு, கொசுவம் வைத்து உடுத்திய கைத்தறி சேலை, பச்சை குத்திய மேனி என தன் மனம் எங்கும் நிறைந்திருக்கிற அம்மாவோட தோற்றத்தை எடுத்துரைக்கிறாரு கவிஞர். இருந்தாலும் தன் அம்மா பட்டுப்புடவையை கட்டி பார்த்ததே இல்லை அப்படிங்கிற ஏக்கத்தையும் அப்பா எடுத்து கொடுக்கலையோ என்ற சந்தேகத்தையும் பதிவு செய்கிறாரு சிற்பி. அடுத்த ஹெட்டிங், அம்மாவோட கைப்பக்குவம். அம்மா சைவ உணவு மட்டுமே சாப்பிடுவாங்க, அப்பா அசைவம் சாப்பிடுவார். தன் கணவருக்கு பிடிச்ச அசைவ உணவை முகம் கோணாமல் சமைத்து கொடுத்து தன் கணவன் மீது இருக்கிற நேசத்தை வெளிப்படுத்தியவங்க அம்மா. அப்பா நேசித்ததை போல விவசாயத்தையும் நேசித்தவங்க அம்மா.
பெற்றெடுத்த குழந்தைகளின் மீது பாசத்தை பொழிந்தது போல உழவு தொழிலுக்கு உதவும் மாடுகள் மீது பாசத்தை காட்டியவள் தன் அன்னையின் அன்பை நினைத்து பெருமை கொள்கிறாரு. வீட்டில் உள்ளவர்களுக்கு சமைச்சாலும் விருந்தினர்களுக்கு சமைச்சாலும் கை பக்குவம் மாறாத சமையல் கலை தெரிந்தவர் தன் தாய் அப்படிங்கிறாரு. பல வகையான காய்கறிகளுடன் ஆரவாரமாக சமைச்சாலும் வெறும் மிளகு மட்டும் வைத்து எளிமையான ரசம் வச்சாலும் சுவையில் எந்த மாற்றமும் காட்டாத ஏற்றமிகு சமையல் கலைஞர் என் அன்னை என்று அவர் வந்து புகழ்கிறாரு. உலகில் வேறு யாரும் தன் அன்னையைப் போல சமைக்க இயலாது அப்படிங்கிறாரு. அடுத்த ஹெட்டிங், பண்பாட்டு களஞ்சியம் அம்மா. அப்பாவோட கோபத்துக்கு ஊரே அடங்கி போகும். அப்படிப்பட்ட கோபக்கார அப்பாவை ஒற்றை பார்வையால் அடக்கிவிடும் திறன் படைத்தவர் தன் அம்மா என்கிறாரு. அதே சமயத்தில் தன்னில் வயதில் மூத்தவங்களை கண்டா பணிந்து மரியாதை செய்வதில் ஒரு பண்பாட்டு களஞ்சியமாக தன் அன்னை திகழ்ந்தாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்த ஹெட்டிங், அம்மா உள்ளிருந்து இயங்கும் சக்தி. சோர்வடைகிற நேரத்தில் எல்லாம் தனக்கு தைரியம் ஊட்டியவள் வந்து தன்னுடைய அம்மா என்கிறார் கவிஞர். ஒற்றையடி பாதையில் நடக்க முடியாமல் சோர்ந்திருந்த போது ஓடு ஓடு சங்கிலி ஓடு ஓடு என்று பாட்டு பாடி துரத்தி தன்னை உற்சாகப்படுத்தி பாதையை கடக்க வைத்தவங்க தன் தாய். இன்றைய நிலையிலும் தனக்கு சோர்வு ஏற்படும் போதெல்லாம் தன் மனதிலிருந்து தனக்கு தன்னம்பிக்கையூட்டி தடைகளை தாண்ட உதவுபவராக தன் அன்னை விளங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இக்கவிதையை நிறைவு செய்கிறார் கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியன்.